ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அல்வா கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம செய்கிறது வாழைப்பழம் அல்வா. ஏன்னா அல்வாவில் நிறையா டிஃப்ரெண்ட் இருக்குது. நம்ம செய்ய போகிறது வந்து வெறும் வாழைப்பழம், ரெண்டு ஒரு பீட்ரூட்டு, பால், ஏலக்காய், கொஞ்சமாக சுகரு, நட்ஸு, முந்திரி. தேவைப்பட்டால் நீங்கள் பாதாம் சேர்த்துக்கலாம், பிஸ்தா சேர்த்துக்கலாம். நான் முந்திரி மட்டும் சேர்த்துக்கிட்டேன். எனக்கு ஏன்னா நான் ஒரு ஆளுங்கனால அதை மட்டும் சேர்த்துக்கிட்டேன். வாழைப்பழம் வந்து சின்ன வாழைப்பழம் தான் எடுத்தேன், பெரிய வாழைப்பழம் எடுக்கல. ஏன்னா கொஞ்சம் செய்யறதுனால சின்ன வாழைப்பழம் தான் எடுத்தேன். இது வரைக்கும் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. அதேமாதிரி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி யாராக இருந்தாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானுக்கு கிளிக் பண்ணி ஹாலில் போட்டுங்க. வீடியோ பார்க்குறீங்க, ஃபுல்லாக பார்க்க மாட்டீங்க, ஃபுல்லாக பாருங்கள். அப்படி தான் ஃபுல்லாக பார்த்தா தான் எப்படி நாங்கள் அல்வா செய்கிறோன்னு தெரியும். சிம்பிளான முறை தான், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. சிம்பிளான முறை. சாயந்தர நேரத்தில் பிள்ளைங்களோட செஞ்சு கொடுக்கலாம், அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். இது ஹெல்த்தான ஃபுட்டு. இதுதான் செஞ்சாவது, எதுவுமே கலப்படம் எதுவுமே இல்லை, எல்லாம் ஹெல்த்தானது தான். எப்படி செய்யணும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வாழைப்பழத்தை உரிச்சுக்குவோம். நான் நாலு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நாலு வாழைப்பழத்தை தோலை உரிச்சிக்கோங்க. அது வாழைப்பழம் கழிஞ்சா இது ரொம்ப இதாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். அந்த மாதிரி வாழைப்பழமாக எடுத்துங்க. ரொம்ப காயை எடுத்துடாதீங்க, அது டேஸ்ட் இல்லாமல் போயிடும். சின்ன சின்ன கட்டிக்குவோம், கட் பண்ணிக்குவோம். மெயினாக ரஸ்தாளி இருந்தால் செய்யுங்க, நல்லாயிருக்கும். ரஸ்தாளி இருந்தாலும் சரி, பூவும் பழமாக இருந்தாலும் சரி, உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தாக இருக்கும். அடுத்தது பீட்ரூட்டு. பீட்ரூட்டை கட் பண்ணி அதை தனியாக இது பண்ணிடுவோம். எதுக்கு பீட்ரூட் சேர்க்குறேன்னாக்கா ரத்தம் ஊறும். ரெண்டாவது வந்து நம்ம கலர், அல்வா கலர் வந்து ரெட்டுங்கிறனால நம்ம கலருக்காண்டி மெயினாக சேர்த்தாவது பீட்ரூட்டு. அவ்வளோ ஹெல்த்தாக இருக்கும். ரெண்டாவது பிள்ளைங்களுக்கு ரத்த ஓட்டத்துக்கு நல்லாயிருக்கும். மக்களே, இப்போ பீட்ரூட் வெட்டியாச்சு. பீட்ரூட் நான் சின்ன பீட்ரூட் தான் எடுத்தேன், ரொம்ப பெருசாக எடுக்கல. ஏன்னா ரொம்ப கலர் ஏறிடும். ஆனால் பாதி போட்டால் போதும் பீட்ரூட்டு. இதையும் தனியாக எடுத்து வச்சுருவோம் ஒரு கிண்ணியில். இப்போ வாங்க வாழைப்பழத்தை ஃபஸ்ட்டு அரைச்சிக்குவோம். மக்களே, இப்போ வாழைப்பழத்தை அரைச்சாச்சு. நான் வந்து பால் எடுத்திருக்கேன். ஏன்னா டின் பால் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கனால நான் டின் பால் எடுத்தேனாக்கா நீங்கள் என்ன செய்யலாம், பசும்பால் வாங்கி நல்லா காய்ச்சிக்குங்க. காய்ச்சி கொஞ்சம் நல்லா காய்ச்சி ஒரு டம்ளர் பால் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு காய்ச்சிக்கிங்க. காய்ச்சி கொஞ்சம் திக்காக ஊற்றுங்க. நான் வாழைப்பழத்தோட சேர்த்து பால் ஊற்றிடுங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றுங்க, ஒரேடியாக ஊற்றிடாதீங்க. ஏன்னா அது வாழைப்பழம் வந்து கொஞ்சம் கெட்டியாகும். அப்போ கெட்டியாக கெட்டியாக கொஞ்சமாக பால் ஊற்றிக்கிங்க. அப்போ அல்வா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஸ்வீட் அதிகமாக இருக்கும். மக்களே, இப்போ வந்து நல்லா அரைச்சாச்சு. எப்படின்னா ரொம்ப கொல கொலன்னு இருக்கும். இப்போ பாருங்க, இந்த பதத்துக்கு வரும்போது எடுத்துருங்க. மக்களே, இப்போ வாழைப்பழத்தை அரைச்சி வச்சாச்சு தனியாக. இப்போ அடுத்து வந்து நம்ம என்னத்தை அரைக்க போகிறோம்னாக்க பீட்ரூட்டு. ஏன்னா பீட்ரூட் வந்து அரைச்சி சாறை எடுக்கணும், அப்போ கலர் கிடைக்கும். லைட்டாக தண்ணி ஊற்றிக்குவோம் மக்களே பீட்ரூட்டுக்கு. அப்போ அரைப்படம். கேரவங்களை அரைச்சாச்சு. இது ஒரு கிண்ணில் ஊற்றி வச்சுக்குவோம். மக்களே, இப்போ எண்ணெய் சட்டியை நல்லா கழுவிக்கிங்க. கழுவி எண்ணெய் சட்டியை எடுத்து அடுப்பு பற்ற வச்சுக்குவோம். இது மெயின் வந்து இந்த அல்வாவுக்கு வந்து நம்ம வந்து நெய்யில் செய்ய போகிறோம். ஏன்னா எண்ணெய் ஊற்றக்கூடாது, நெய் தான். இங்கே பாருங்கள், நம்ம ஊரில் நெய் பசுமார் கிடச்சா வாங்கிங்க. நல்ல நெய் வாடையாக இருக்கணும், அப்போ நல்லா மணமாக இருக்கும் அல்வா வந்து. இப்போ சட்டி சூடாகிடுச்சு. இப்போ நெய் கொடுத்துருவோம். ஒரு ஸ்பூன் நெய் கொடுத்துக்குங்க. பத்து நாளாக கொடுத்துக்கலாம் மேற்கொண்டு. நெய் நல்லா சூடாகட்டும். அல்வா கிண்டுறதுக்கு வந்து கரண்டி எல்லா கரண்டி போட்டுறாதீங்க. மெயினாக தோசை கரண்டி மாதிரி உள்ளதாக போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் அல்வா கிண்டுறதுக்கு. இப்போ நெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ அரைச்சி வச்சிருந்தா வாழைப்பழம் போட்டு நல்லா இருக்கா நெய்யில். லைட்டாக ஒரு அலச அலசிக்கிங்க. ஏன்னா வாழைப்பழம் அப்படியே கெட்டியாக உள்ளே நிற்கும். லைட்டாக தண்ணியில் ஒரு அலச அலசிக்கிங்க. ரொம்ப சூடு வச்சிடாதீங்க, மீடியமான சூடுலேயே அப்படியே இது பண்ணணும். மக்களே, இந்த மாதிரி கிண்டிட்டே இருங்க, விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். எக்காந்த கூட விட்டுறாதீங்க. இந்த மாதிரி சட்டியில் ஒட்டும். அப்படி ஒட்டும் போது கொஞ்சம் நெய் கொடுத்துக்குங்க. மேற்கொண்டு கொஞ்சம் நெய் கொடுக்கணும்.
மக்களே, இப்போ நல்லா கொதி வந்துருச்சு வாழைப்பழம் வந்து. அந்த வாழைப்பழோட வாடையும் சுத்தமாக போயிருச்சு, பச்சை வாடை எதுவுமே இல்லை. இந்த இப்போ சுகர், ஏற்கனவே வாழைப்பழத்து சுகர் இருக்கும், ஆளை சுகர் பார்த்து போட்டுங்க, பத்தெல்லாம் போட்டுக்கலாம். கொஞ்சம் சுகர் போட்டுங்க, அதோட சேர்த்து சுகரையும் போட்டு நல்லா இது பண்ணுங்கள், மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம கொடுத்த நெய் பூரா தி பிரிஞ்சு வரணும் ச சட்டியில், அதில் ஒட்டாமல் அப்படியே வரணும் நெய். அந்தளவுக்கு கிண்டிக்கிங்க. சர்க்கரை போட்டு கொஞ்சம் டைட்டாக டைட்டாக கொஞ்சம் நெய் கொடுத்துக்குங்க. இந்த மாதிரி நெய் கொடுத்துருங்க, அது நெய் கொடுத்துங்க. நெய் பூரா இழுக்கும், உள்ளே இருக்க இழுத்து தான் திரும்பி ரிட்டர்ன் பண்ணும். அந்த அளவுக்கு இப்போ நல்லா வேக்காடு கொடுத்தாச்சு. வாழைப்பழம் நெய்யை கொடுத்து நல்லா வேக்காடு கொடுத்தாச்சு. அதை சுகர் போட்டிருக்கோம். இந்த அளவுக்கு வரணும், சட்டியில் ஒட்டக்கூடாது. நம்ம கொடுத்த நெய் பூரா வெளியே வந்துருச்சு பாருங்கள், எப்படி மினுமினுப்பாக வெளியே வந்துருச்சு பாருங்க. இந்த டயத்தில்
இப்போ பீட்ரூட்டை கொடுத்துருவோம்.
போ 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 ம் மக்களே, இந்த இதில் பீட்ரூட் கொடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், அல்வா கலர் பாருங்கள் எப்படி மாறிக்கிட்டு இருக்குண்டு, ரெட் கலர் வந்திருக்கு. அந்த பீட்ரூட்டு வாழைப்பழம் ரெண்டும் மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. நம்ம வேறு எக்ஸ்ட்ரா கலர் தான் கொடுக்க வேணாம், ஏன்னா கலர் காண்டி தான் பீட்ரூட் கொடுத்துருக்கோம். அந்த பீட்ரூட்டோட வாடை போகணும், அந்த அளவுக்கு நல்லா இது பண்ணிக்கிங்க. இப்போ பீட்ரூட் கொடுத்த பிறகு கொஞ்சம் நெய் கொடுத்துக்குங்க மேற்கொண்டு. ஏன்னா சட்டியில் ஒட்டக்கூடாது, ஒட்டாத அளவுக்கு எடுத்துங்க. சுத்தமாகவே பரண்டி பரண்டி எடுங்க, விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். அல்வாவுக்கு வந்து கொஞ்சம் ஒட்டா கூட அப்படியே கெட்டி பிடிச்சி போடும். இந்த பாருங்க, நெய்யெல்லாம் நல்லா கொடுத்துருச்சு. இந்த பார்த்து வரணும். இப்படி கரண்டி போட்டாக்க சட்டியில் ஒட்டக்கூடாது, அல்வா நல்லா இதாக இருக்கணும். இந்த பாருங்க, இப்படி ஒட்டாமல் எப்படி வருது பாருங்க. இதுதான் பதம். இப்போ வந்து ஏலக்காய் போட்டுருவோம். ஏலக்காய் இடித்து வச்ச ஏலக்காய் போட்டுருவோம். ஏன்னா ஏலக்காய் வந்து போட்டால் நல்லா வாடையாக இருக்கும். ஏற்கனவே அந்த வாழைப்பழத்தோட வாடையும் நல்லா இதாக இருக்கும். அதோட ஏலக்காய் சேர்ந்தால் நல்லா மணமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம உடச்சி வச்ச முந்திரி போட்டுருவோம். முந்திரி போட்டு ஒரு லைட்டாக இது பண்ணிக்குவோம். வேறு இப்படி சுற்றுனாக்கா அந்த அல்வா சுற்றணும், அந்த அளவுக்கு பதமாக இருக்கணும். இதை நல்லா பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இறக்கிடுவோம். மக்களே, இந்த பாருங்க, சட்டியில் ஒட்டாமல் வரணும் அல்வா, அந்த அளவுக்கு இது பண்ணிக்கங்க.
மக்களை இப்போ அல்வா ரெடி ஆயிடுச்சு. அது பார்க்க வந்து அசோக் அல்வா மாதிரி இருக்குது. டேஸ்ட் எப்படின்னு தெரியல, பார்ப்போம். பிஸ்மில்லா. இந்தாருங்க, கையிலையும் ஒட்டல பாருங்க. அல்வான்னு இந்த பதத்துக்கு வரணும். கையில் ஒட்டக்கூடாது, எக்காந்த ஒன்று கையில் ஒட்டக்கூடாது. கையில் பிடிச்சா அப்படி இருக்கணும். இதுதான் பதம். டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. கடிக்கவே வேணாம், இந்த வாயில் வச்சா அப்படியே கரைஞ்சி போகுது அல்வா. அசோக் அல்வா தோத்துற மாதிரி இருக்குது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. அந்த வாழைப்பழம் டேஸ்ட்டும், ரெண்டாவது நெய், இந்த ஏலக்காய், பீட்ரூட்டு, இது இதெல்லாம் சேர்க்கும் போது டேஸ்ட்டு வேறு லெவலில் ஒரு ஃபீலிங் கிடைக்குது. மக்களே, இது சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். சின்ன பிள்ளைங்க கேட்டு கேட்டு சாப்பிடும். ஏன்னாக்கா இது கடிச்சு திங்க வேணாம், இப்படி நாக்கில் வச்சாவே ஆட்டோமேட்டிக் கரைஞ்சி போடும். ரெண்டாவது, நீங்கள் ஒன் டைம் செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த தடவை கடையிலே அல்வா கேட்காதுங்க. எம்மா நீ செஞ்சு கொடுமா, எனக்கு இந்த மாதிரி தான் வேணும் அந்த அளவுக்கு விரும்பி கேட்குங்க. பிள்ளைங்களும் சரி பெரியவங்களும் சரி வயசானவங்களும் சின்னவங்க வரைக்கும் கொடுக்கலாம். அவ்வளோ ஹெல்த்து. இது வந்து அதிகமாக வந்து வேறு எதுவும் சேர்க்கல. வாழைப்பழம், பீட்ரூட்டு, பால், ஜீனி தான், ஏலக்காய், முந்திரி இதை சேர்த்துருக்கோம். அதனால் உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்து தான். பிள்ளைங்களும் சரி பெரியவங்களும் சரி வயசானவங்களும் சரி எல்லாம் திங்கிலாம். அப்படி ரொம்ப சுகர் உள்ளவங்களுக்கு சுகர் கம்மியாக சேர்த்துங்க, சுகர் இல்லாதவங்க நார்மலாக சாப்பிடுங்க. ஆனால் அது ஹெல்த்தானது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அதுமாதிரி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி யாராக இருந்தாலும் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஹாலில் போடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிக்கல அன்லைக் பண்ணுங்கள். ஏன் பிடிக்கலன்னு சொல்லி கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். உண்மையிலே வேறு லெவலில் நாக்கு ருசியாக இருக்குது, நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அதனால் மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். ஓகே, பாய் பாய்.